இல்லை
வேணாண்டா, உங்க அம்மா தாலியா இருப்பேன்.
அர்த்தரு சுத்தமாக எங்கள் அப்பங்காரன் எனக்கு பிடிக்கல, வந்து அர்த்தரு. நான் அர்த்தா தப்பா போடும், நீ வந்து அர்த்தடு, அதுவா செலவுக்கு ஆகும்.
இப்படி அடி. அம்மா
அம்மா எத்தனை கிலோம்மா இது வெள்ளி கொலுசு? ஆ அட பாயே, எங்கள் அப்பங்காரன் எங்கள் மாட்டு கொடுப்பு தேப்பு கட்டி வச்சுக்கிறான்.
ஒரு மூணு கிலோ இருக்கும். மாட்டு கட்டி வச்சுக்கிறேன்னா மாட்டுல இருந்து நான் தான் உரிக்கணும் வந்து கட்டிக்கினேன்.
அப்படியா?
ஆமா,
அது வேற எத்த கட்டுவாங்களே. சாரி
நான் என்ன சொல்றேன், என்னடா என்னடா மடிப்பே கலையுதுடா.
செத்துமா எந்த எல்லாமே கலையுது. என்ன பண்ண சொல்ற? ஆ ஆ
ஒரு கடனை வாங்கிட்டியா, கட்ட முடியலையா, எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சி சம்பாரிச்சு கொடுத்துடணும்.
போ போ, நான் பேசுறேன் நான் பேசுறேன் நான் தெரிஞ்சு பார்த்தா தெரியாம பேசுறேன்.
ஏன் என்ன புரியல?
அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கா போகணுமா?
உன்னை போறது இல்லையா?
இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்ன பெற்று வச்சுக்கிறாங்க. அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா அதுக்காக நான் வேலைக்கு போகணுமா? டே டே என்னடா உலகம் இது, எனக்கு நான் வேலைக்கு போகக்கூடாது அவனுக்காக. ஏய் போங்கடா போங்கடா.
ஆடா கொடுமை.
நாங்களாம் துரியோதனம் பரம்பரை, இப்படிதான் கை நீட்டும், இப்படி கை நீட்டு மாட்டோம். போடா குத்துட்டு கேட்கறான்.
நூறு. நான் என்ன சொல்றேன்?
இந்த பாருமா, ஆனா என் வீட்டாண்ட நூறு பேர் வரான், நூறு பேர் எல்லாம் யாருன்னு கேளு, எல்லாம் கடன் குட்டுவேன்.
ஆ யாரு?
என் தெருவே என்னை பார்த்து அதிர்த்து, எனக்கு உடம்பு சரியில்லை, ஆட்டோல இட்டு ஊசி போட்டு இட்டு வரான்.
ஆ ஆ
ஒருத்த ஹார்லிக்ஸ் வாங்கிடுவான், ஒருத்த திராட்சை வாங்கிடுவான், ஒருத்த ஆப்பிள் வாங்கிடுவான். ஒரே ஜாலியாக இருக்கு.
ஏன் இதெல்லாம் செய்யறான்?
ஆ நான் செத்துட்டா துட்டு காட்ட மாட்டேன்ல, உயிரோடு வச்சுங்கிறானுங்க. ஆனா அவனுக்கு இன்னும் தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்னு.
என்னப்பா?
நானா வேற லெவல்ரா.
ஆ ஆமா ஆமா, அதான் நூறு பேர் வராங்களாண்டி.
டே போட்டா கடன் கடன் ஊத்தானா வாயை மூடின்னு போனோம்.
அடுத்தவனுக்கு பயப்படலாலும் படிச்சவனுக்கு பயப்படணும்.
ஓ நம்ம பச்சவன் கிட்ட வந்துங்களா?
கடவுள் இருக்கிறாருல்ல, அவனை வாடான்ற போடான்ற அவனான்ற.
எந்த காட்டுல கடை வாங்கணுவா? வாங்கணும்னா பெரிச்சு பேசுற, வாங்கணும்னா நான் தான் திட்ட முடியும், அவனா திட்டுவான்.
ஏன்டா அவன் எத்தனை நாள் வந்திருப்பான் வீட்டுக்கு?
ஓ அவன் வீட்டான நான் ஒரு நாள் தான் போய்க்கிறேன், என் வீட்டான அவன் நூறு நாள் வந்துக்கிறான். யார் பெரிய ஆள்?
நீ பெரிய ஆளு,
ஆ அப்பா பின்ன பின்ன
உன்னெல்லாம் அவன் வச்சு செஞ்சிருக்கணும்.
நான் வைக்காதவே செய்வேன், வேற லெவலு ஆயிடுச்சுயா. இந்த கடவுள்னு சொன்னேன், இந்த சாமிக்கு இது இந்த சாமி ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் திருவிழா பண்ணு சொல்லிச்சா, இவங்களே விட்டு விட்டு வசூல் பண்ணி திருவிழா பண்றாங்க.
ஆ ஆமா, இல்ல ஆமா
அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள் போடுங்க, கேட்காதுங்க. நான் கடவுள்.
ஆ ஆமா ஆமா, அதான் நல்லா இருக்குதா நாயம் ஒழுகுதான் சாயம்.
சூப்பர் பழமொழி அருமையா சொல்ற பாரு, நல்லா இருக்குதா? நான் ஒழுவுதான்.
ஏய்
சி
நான் என்ன சொல்றேன், இப்ப கடவுள் வந்திருக்கிறாரு, பணம் கொடுத்துட்டு எனக்காக திருவிழா பண்ணுன்னு சொல்லல.
இல்லை, correct correct correct, yes yes.
எல்லா ஆண்களும் சரி பெண்களும் சரி ஒரு பிரார்த்தனை இருக்கும். அடாடே என்னடா பேசும்போது குறுக்க வர?
என்ன நான் என் குருவான் சைடில் தான் நின்னுங்க, குறுக்கா வேண்டாம். நான் என்ன பேசுறேங்க? இங்கே தான் நின்னுங்கிறான்.
ஏ நீ பேசும்போது நான் எவ்வளோ கேப் விடுறேன்.
அதே ஒரு அடி கேப்பல் தான் நின்னுங்கிறான். இன்னும் அப்படி அப்படி நவுறல நான், தெரிஞ்சுக்கோ.
வேணா, நான் பார்க்க தான் பொம்பளை, உம்மால பச்சை பொறுக்கி.
என்ன ஆ ஏன் காஞ்சிட்ட பொறுக்க மாட்டியா? என்ன பச்சாத்தான் பொறிக்குவ? இழப்பங்கிட்ட பொறி பொறி பயமாயி போச்சு உனக்கு. அப்படியே பேசிங்கிற. அந்த பக்கம் திரும்பாத நீ, அந்த பக்கம் திரும்பாதானே.
ஏ சிரிக்கிறாங்கடா. ஏன்
திரும்பினா ரொம்ப விளக்குது. சிரிக்கிறாங்கன்னா சரி, ஏன் சிரிக்கிறாங்க எனக்கு தெரியும், எதுக்கு சிரிக்கிறாங்க எனக்கு தெரியும், அது விட்டு விட்டு சிரிக்கிறாங்கன்னு ஏன் தெரியும் தெரியும்.
ஏன் ஏன்டா
ஆ வாய்க்கு எது சிரிச்சுங்கிறாங்க.
நான் என்ன சொல்றேன், இப்ப கடவுளை ஒப்பிட்டு பேசுறேன்ல, கடவுளை நீ சமம் கிடையாது.
கரெக்டு. இல்லை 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 இல்லை
கடவுளை வந்து பணம் கொடுக்கல, பட் இருந்தாலும் திருவிழா பண்றாங்கன்னா எல்லாருக்கும் ஒரு பிரார்த்தனை இருக்கும், அது நிறைவேறுச்சுன்னா கடவுளுக்காக திருவிழா பண்றாங்க.
கரெக்டு கரெக்ட் கரெக்ட்.
இப்போ அதிகமா எதுக்கு?
ம் சரி, அதுக்கு நான் வரேன் தாராளமாக.
இப்போ ஒரு எடுத்துக்காட்டு, கடவுள் இருக்கிற ஏ என்ன எதை எடுத்துக்காட்டு?
நான் நீ தான் எத்து காத்து சொன்ன. மோ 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 நீ தான் சொன்ன, நீ தான் சொன்ன.
காட்டு காட்டுறா, காட்டு, இல்ல காட்டுறேன் ஐயா காட்டுறேன்.
ப்ளீஸ் மோ வா வேணாமா வேணாம். இதுப்பா நான் பேசுனா என்னடி, அந்த வேற டிபார்ட்மெண்ட்லாம் போகாத, அது என் டிப்ப தம்பி டிபார்ட்மெண்ட்.
ஆ
அப்புறம் அவன் கோவம் வந்துச்சுன்னா ஏந்து வந்துடுவான், பத்துங்கிறான்.
எங் எங்கிறான் அவனை கூடு.
அவன் பெட்ஷீட் போட்டு போட்டு வச்சுக்கிறேன்.
ஏய் எவன்டா அவன் தம்பி?
அவன் நீலாம் கூப்பிட்டா வரமாட்டான், நான் சொன்னா தான் ஏந்து வருவான்.
ஆ ஆ ஆ ஏன் என்ன டான்ஸ் ஆடு?
வந்தான கூட சும்மா இருக்க மாட்டான், தப்பாங்குத்து தான்.
யார் உன் தம்பி? உன் தம்பி
ஆமா வச்ச பார்வை தீராதடி மச்சாங்க சூப்பரு.
எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
அம்மா சாரிம்மா, மீனிங் புரியலம்மா, மீனிங் புரியல அம்மா.
ஆ அதான்
இந்த ஜவுரி முடி எங்கம்மா வாங்கினா சைடில் தொங்குது இது.
இதுவா? இது ஜவுரி முடியுது.
ஆ ஆ மீசிலையா?
மீசோல ஆர்டர் பண்ண. ஆ மீசையில் இல்லடா, உமா தாலியா இருக்கும்.
மீசில. ஆ என்ன ஆ என்ன நான் இச்சுக்கிட்டா?
இதுவாடி ஜவுரி முடி, இதுவாடி இசு இசுரா இசுரா, நீ ஆம்பளை தானே இசுரா.
வேணாம் வேணாம் வேணாம், அந்த முடி தொங்க சொல்ல எனக்கு வேற மாரி தெரியுது.
என்ன தெ டேய் வேணாண்டா.
என்ன
யார் அது?
இல்லை
ஏன்டா பயணி அமைதியா இருக்க மாட்டியாடா? டே
வா, அதுக்கு இல்லை, இந்த முடி பார்த்தா நான் ரெண்டு வடை வாங்கி சாப்பிட்டேன்.
அங்க என்ன பண்ணாலும் உன்னதான் சொல்லுவேன். ஆ
வடை அந்த கம்யூனிட்டி அக்கல்ல சுட்டான் பாரு, அவனுக்கு இவ்வளோ நீட்டு தொங்கி நின்றுச்சு.
ஆ
அந்த ஞாபகம் வந்து எனக்கு. ஆ இது போல் தான் சுற்றி நின்றுச்சு.
நான் என்ன சொல்றேன், தேவையில்லை அதெல்லாம் பேசாத. ஏய் எப்படி பண்ணாலும் சொல்றேன், வாய மூடுறா.
ஆமாம், வடை சுட்டாலும் நீட்டாகுது.
இப்போ எடுத்துக்காட்டினா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோ.
சரிம்மா, சரிம்மா சரிம்மா. ஆ
ஒரு பெரியவங்க சொல்றாங்கன்னா ஏன் சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்க, லெசன்.
ஆ லெசனா?
ஓகே கவனி.
ஆ
ஆ இதெல்லாம் உனக்கு ஒரு பா இதெல்லாம் உனக்கு ஒரு பாடம். நான் என்னடா கவனின்னு புரியா வருவே?
நீ தாம்மா கவனிக்க சொன்ன. ஆமா கவனிக்க அப்படித்தான் பார்க்கணுமா?
ஏ போடாங்க அம்மா தாலியா இருக்க போடா.
அது சுத்தமாக பிடிக்கல எனக்கு.
நீ நல்லா பா கவனி பாருன்னு கூட சொல்ல முடியாது.
ஆ
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்ற, இப்ப நான் இருக்கிறேன், இப்ப என்னையே வச்சுக்கேன்.
ஆமா.
ஏன்
எவ்வா இதுக்கு அம்மா நேரம். ஐயோ ஐயோ வச்சுக்க சொன்னே.
என்னடா என்னை வச்சு ஒரு உதாரணம். இப்ப நான் இருக்கிறேன், எனக்கு காதல் இருக்கிறாரு, இன்னும் கல்யாணமே நடக்கல. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை பிறக்கலன்னு கடவுள்
வேண்டிக்கா வேண்டிக்கா, நான் தான் உட்கார்ந்து வேண்டிக்கா. எந்த கடவுளும் வேண்டாத பேசாத. அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள், அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள், அது வந்து கொடுக்குறது லேட்டாகும், நான் உடனே தருவோம். நான் கடவுள், நான் நித்யானந்த சாமியார் மாரி, நித்யானந்த சாமியார் மாரி.
புரியல. ஆ நான் யார் தெரியுமா?
யாரு?
ரஞ்சிதா மாதிரி.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே ரஞ்சிதமோ உலகத்தை உருவாக்கலாமா? முதல்ல பேங்க் உருவாக்கும்.
என்னால முடியும், உன்னால முடியுமா?
சத்தியமா முடியாது.
உங்கள்கிட்ட கடன் வாங்கின வாங்கினன்றல, கொடுக்கவும் முடியல, என்னன்னோ பேசுற, எப்படிதான் வாங்கின?
ஆமா, கையில
ஏச்சி சொல்லு சொல்லு சொல்லு.
ஏம்மா கேட்டுற?
ஏன் என்ன பண்ண சொல்ற?
இல்லை பார்த்துக்கிட்டு இருந்தா எனக்கு ஒரு
எனக்கு ஒரு மாதிரி இருக்குது உன்னை பார்க்கும்போது. ம்
ஆமா கையில தாம்மா.
ஆ டேய் அப்படி இல்லப்பா.
இல்லை சாரி சார் சாரி, உண்மையிலேயே சொல்கிறேன், அவங்ககிட்ட அந்த துட்டா கடவாங்களே.
ஆ ஆ
என் பெரிய பொண்ணு கல்யாணம். என் பெரிய என்ன தெரியுமா, மோட்டர் பாய் வாங்கி தரணும். ஒரு லட்ச ரூபாய் எவங்கிட்ட இருக்குது.
அதுக்கு
ஏடிஎம்ல போனால் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய், அதை வச்சு வாங்க முடியுமா? அதனால கடன் கொடுத்த கம்யூனிட்டி விளம்பரம் பண்ணா டூ வீலர் விளம்பரம் வாங்க வாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுத்து முடுங்க, அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்கணும்.
என்னவா? நல்ல யோசனை.
நான் அந்த பொண்ணுக்கு வண்டி எடுத்து கொடுத்தேன், கல்யாணம் பண்ணி அமிச்சேன். அதுவும் போய் முழுவாமே குழந்தை வந்துச்சு.
ஆ
இது வரைக்கும் பன்னெண்டு மாதம் ஆச்சு, நான் ஒரு டியூ கூட கட்டுனது இல்லை.
ஏன்டா கட்டல? அவன் மாசமான பணத்தை கட்ட சொன்னான் இல்ல?
ஏன் கட்டணும்? கரெக்டு, அவன் மாசமானா கட்டு மாசமானா கட்டணும்.
சரி.
இது வரைக்கும் பொண்டாட்டி மாசமே ஆகல, நான் எப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பகுத்துட்டு பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா? இல்ல நீ மாசமானா நான் கட்ட முடியுமா?
ஐயோ கடவுளே, எங்கனா குத்திக்கிட்டா.
நீ குத்திக்காத வேலைக்காரனா. சாரி சாரி சாரி.
மாசமானா மாசம் ஆவதில்ல, மாதந்தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
ஒன்னாந்து ஒன்னாந்து அட மண்டலா ஒன்னாந்தேதி கட்டி நான் கட்டிருப்பாடா?
ஆ ஆ
ஸ்டைல கலக்குறியா? மாசமானா கட்டு, மாசம் மாசம் மாலை கட்டல போறான் உக்கால போய் கோயால அனுப்புடா, மாசம் ஆயிட்டு கட்டுறேன்.
ஐயோ ஆயாவியா பன்னிரெண்டு மாசம்.
ஆமா, ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்? ஒரு மாசம் கூட அவங்க வாயால ஊற்றி மாட்டேன்.
நான் கேக்குறேன், நீ ஆம்பளை தானே?
சிங்கம் சிங்கம் இப்ப நினைச்சா கூட ரெண்டு சால் ஓட்டுவேன் நான். மோ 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 கலகா கோல் சொன்னா மோ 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 கலகா கோல் சொன்னா ப்ளீஸ் ப்ளீஸ்.
புறம்போக்கே யார்கிட்ட ஓட்டுவ? அங்க போய் ஓட்டு, அங்க போய் ஓட்டு.
ஐயோ இன்னும் ரெடி அடியா அடிமா அடியா அடியா. ஐயோ சத்தியமா நீ என் பொண்டாட்டி மேலே இருக்கிறமா.
ஆடா மரியாதை கெடுத்துக்குவேன்.
ஐயோ ஐயோ கையா சொல்லி என் கூத்தியார் மேலே இருக்கிற நீ சூப்பரு.
ஐயோ கடவுளே.
ஐயோ தள்ள சொல்லி என் கொய்தியா மேலே இருக்கிற நீ சூப்பர்ரா. ஐயோ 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 நீ குளிக்க சொல்ல என் மாமியார் மேலே இருக்கிற சூப்பர்ரா சூப்பரா சூப்பரா சூப்பரா.
மஞ்சா கலர் கட்டணும் புறம்போக்கு.
அப்பா இப்பதான் என் பகுத்துட்டு பொண்டாட்டி மேற்கிற.
ஏ போடா போடா டே. ஆ ஆ
உண்மையிலே சொல்றேன், அந்த பிரம்மன் தூங்கின்னு அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பறிச்சுட்டு இருக்கிறான்.
ஆ ஆ அங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தான்.
எனக்குன்னே படைந்திருக்கிறார். ஏ ஏவியமே ஓவியமே, என்ன உடம்பு ஒரு மாதிரியா நிக்குது, இது பின்னாடி தூக்கி நிக்குது.
ஏன்? ஏய்
ஹீல்ஸ் செருப்பு போட்டுங்கிறியா?
இல்லையே.
இல்லையா? போடாத எப்படிக்குதா? இன்னும் போட்டா எப்படி இருக்கும் பாரு. அது போட்டா தான் பெண்கள் அப்படி நிற்பாங்க. இப்ப நீ போடாமே நின்னுங்கிற, இன்னும் போட்டேன்னு வச்சுக்கா அவ்வளோதான் கும்முன்னு ம் சூப்பரா ஆயிடுவேன்.
ஏய் சி.
நானும் தான் போறோமா எக்ஸசைஸ் பண்றோமா அண்ணாடிக்கும். இதுதான் வருது அதுதான் வருது, வரவே மாட்டேங்குது உனக்கு.
எங்க அந்த ஆத்து ஓரத்துல இருக்கிற ஜிம்மு. ஆ
அருணாட்டு மாரி இருக்கிற நீ கும்முன்னுக்கிற பேர்.
ஏ என்ன வேணும்?
ஆ இல்லை இது போல
வரணும்னா ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டுக்க, நல்லா வரும்.
ஊசியா?
ஆமா
ஆடாப்பா ஊசிக்கிறாங்க இது. சார் சாரி, உன்னை ஒன்று கேட்பேன், தப்பா நினைக்க மாட்டேன்.
ஆமா. என்ன எல்லாம் கேட் எல்லாம் எல்லாம் கேட்டு என்ன நம்ம தப்பா நினைக்கிறது?
முதல்ல கேட்கலான்னு நினச்சேன். சரி சரி,
பொண்டாட்டின்ற வப்பாட்டின்ற. ஐயா ஐயா
உன்னை பார்த்த அம்மா உனக்கு சீதல் உடம்பா அங்கங்க ஈரமாக்குது, அது கேட்டேன்.
ஏண்டா நீ எப்படி பூடுவ?
வந்து வழியே தான் போவான். நான் எலிமிட்டானா? அண்ணோ எலிமிட்டாது. எங்க அம்மாவுக்கு ஒரு ரெண்டு இருந்தா கூட ஹெல்மெட் மாட்டிக்கிட்டு.
என்னத்துக்கு? ஆ ஆ எங்க மாட்டி? ஏண்டா டே டாபரு நீ
எப்படியா டாப்பரான் டாப்பர்.
ஏண்டா நான் எவ்வளவு ஒரு மரியாதையா கூப்பிடுறேன்?
என்ன மாதிரியா டாப்பர்னு மரியாதையா?
அது ஒரு செல்லமான பேரு.
கிடையாது. டாப்பர்னா என்ன மீனிங் சொல்லு.
டாபர்னா என்ன? டாபர்னா கூட்டி கொடுக்குறவன்.
யாரு கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டியூட் அது பேராஷூட்.
இந்த மேல பறக்குறாங்களா அவங்கள? அப்ப இது ஆ அப்ப நீ தேவடியானா நான் டாப்பர்.
பிராஸ்டியூட்னா தேவடியான அர்த்தம்.
கணக்கு சரியா போய் சத்தாடு விடு. என்னப்பா நூறுரூவாக்குதா வர சொல்லிட்டா பாரு.
யாரா?
ஆ இப்பதான் குத்தாரன் வர சொல்றாரு. சிரிக்கிறாரு.
வேணாண்டி செல்லம், நீ ஏன் வாயை கொடுத்து மாட்டிக்க கூடாது.
ஆமா ஆமா வேணாப்பா, உடம்பு நல்லா இது அப்படியே இருப்பான்.
அது யாருக்குமே தெரியல.
அவன் ஹெல்மெட் எடுத்துன்னு வந்துட்டான், இன்னொரு ஹெல்மெட் இல்லையே, இல்லைன்னா மாட்டி விட்டுலான்னு பார்க்குறான்.
சரி
எங்கே ஆள் மாட்டிக்கிறாங்களே.
என்ன ஜோயா? டே டாபர், நீ மட்டும் சொல்லாத அருவருப்பா இருக்குதுடா.
எப்படியா நீ சொல்லாத முதல்ல, நீ மட்டும் சொல்ற.
சரி என்ன வேலையா வந்த?
ஆ உன்னை தான் பார்க்கலான்னு வந்தேன், அதுங்காட்டி அவன் மாட்டிக்க நான் உக்கால போய் உன்னை பார்க்கலான்னு வந்தேன்.
பா எதுக்கு வந்த? எதுக்கு வந்த? பார்க்கத்தான் வந்தியா?
ஆ அப்படின்னா
என்ன அப்புறம் என்ன விஷயம்? பார்க்கறதுக்கு வந்து என்ன பார்க்க போறேன்? என்ன விஷயம்? ஏது என்ன சமாசாரமா?
பார்க்கத்தான் வந்தேன்னா அப்போ எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால ஒன்றும் இல்லை.
அதுக்கு ஆ
உங்கள் ஆள் வராரு லவ்வரு.
ஏய் நீ அடிக்கடி இந்த மாதிரி ஒரு மாதிரி கை வைக்காதடா.
ஏன் ஒரு மாதிரி இருக்குதா?
எனக்கு இல்லை இல்லை மேலே கை வச்சா மேலே கை வைக்காத,
ஆ அப்போ கை வைக்கிட்டா,
கை வைக்காதடா, காலை வைக்காத.
அப்ப காலை வைக்கிட்டா, அப்ப நான் கையை வைக்க கூடாது காலை வைக்க கூடாது. அப்போ
ஐயோ
ஆமா ஐயோ
தேவைடா, வாயை திறப்ப போறம்போக்கு.
தம்பி தம்னு தம்னு ரெடே தம்னுரா மூவ் பண்ண தம்னு தம்னுரா கொண்டாராங்க தம்னு. டேய் கோவப்படாத தம்முன்னுறா.
யார் யாரா யாரா வந்துக்கிறாங்களா என்ன?
அவன் ஏந்துக்கிறான், வெறப்புல ஏந்துக்கிறான். ஏந்தான்னு வச்சுக்க அவ்வளோதான். நான் சொல்ற மாதிரி கேளு. நீ அவன் ஒன்றும் தட்டி கை கை வைக்காத.
எங்கதான் இருக்கிறான் நான் பார்க்கலையம்மா.
மோ பெட்ஷீட் போட்டு படி வச்சுக்கிறான்.
சரி விடு.
அதனால தெரியல யார் அடிச்சாலும் தம்முனுக்கிறான், நீ அடிச்சா வரிச்சுக்கிறான் அவன்.
ஆ என்ன பயணி அமுதியாடுறா, தொண்ணு தொண்ணு வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது உனக்கு.
ம் பையனு பேர் செஞ்சிச்சா பையனை ஆண்டவன்.
ஆ ஆ தெரிஞ்சவன் தானே.
ம் சரிம்மா. மோ
ஆமா ஏண்டா டே டப்பா, நீ
ஆ டோலு யாரு டப்பா?
நீ வந்திருக்கிற என்ன விஷயம்?
உங்க ஆள் வந்துக்கிறா, தளபதி ஆள் வந்தான். லவ்வரு லவ்வரு புது லவ்வரு.
எந்த ஆளு? ஓ ஐயோ நகை கடைக்கு போனேனா போட்டான் பாரு.
ஆமா இது என்ன தாலியா? மானார் பார்க்கலையா? யார் போட்டதே? சேட்டு கிடக்கிற போட்டானா? ஆனா உன்னை பார்க்கறவங்களாம் போடுறாமா. உன் ராசி என்னன்னு தெரியல, பார்க்கறான் போட்டு தள்ளிடுறான்.
என்னப்பா மாஸ் கப்பு என்னடா நீ போட்டுட்ட?
யார் போட்டான்னா தாலி தாலி தானே. ஆ இது நாற்பத்தி எட்டு, அது வர்றது நாற்பத்தொம்போது.
ஆமா, இதோட எத்தனை கவுண்டிங்? ஆ
ஆ ஆ ஒரு ஃபிஃப்டி அடிச்சுட்டு இந்த ஊரில் அவ்வளோதான் போட்டு கணக்கு சரியாகிடுச்சு.
சரி சரி. இந்த ஊர்ல அடிக்கட்டுமா இல்லை பக்கத்து ஊர்ல கூட அடிச்சுட்டுமா?
இல்லை இங்கே அடிச்சுடு. ஆ ஊர்ச்ச எங்கே வேணாலும் அடி.
ஆ இல்லை பக்கத்துல கூட டபுள் எஸ்லாம் இருக்குதாங்க.
ஆ டெண்டுல்கார் மாரி நீ பரவாயில்ல, நீ அடிமா. கம்பெனி கூட பக்கத்துலேயே இருக்குது.
ஆ சரி சரி, thank you.
ஆ நூறு கூட அடிச்சுடு, சதத்தை போட்டுரு. ஆ லூஸ் வச்சிருக்கிறான் வாய்க்கல.
எங்க இருக்காருடா?
அது வரேன் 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 வரேன்.
ஏ ஆனா இந்த கதை சொல்லிட்டு போற, அப்புறம் டாபுற அந்த
அண்ணா நான் ஏன் சொல்ல போறேன்? தேவடியா வந்துட்டான் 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 வந்துட்டான்.
எங்க
எப்பா இது இவன் தான் தூக்குறன்னு இவன் நினச்சிங்கிறான். ஏற்கனவே நாற்பத்தி எட்டு பேர் தூக்கிட்டான். இதுல இவர் ஒண்டி தான் தூக்குறன்னு நினப்பு.
ஏய், தனிமையில் புலமைக் கொண்டிருக்கிறாய், என்ன ஆச்சு உனக்கு?
என்ன என்னடா கிளி குண்டு மாரி இருக்குதா?
என்ன எங்க புறாவா?
அடப்பா புறா ஒன்று பறந்து போதாடா. நான் ஆக்கூர் ரவின்னு நினைப்பேன்.
ஏய், அந்த இடத்திற்கு யாராலும் செல்ல முடியாது.
ஆ ஆ ஆ கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம். என்னடா கைத்தில் வாங்கலையா?
ஆ என் மொண்டாட்டி தாலி சேட்டுக்காரில் வைக்க சொன்னேன்.
அதை எதற்காக நீ கொண்டிருக்கிறாய்?
சேட்டுக்கடை எனக்கு தெரியும், அம்மாவுக்கு தெரியும்.
ஆ,
போன வாரம் கூட ஒரு வாரம் சேட்டுக்காரில் தான் தங்கினாங்க.
இல்லை, சேட்டு கடைக்காரனுக்கு இட்டுமை விட்டதே நான் தான்.
ஆ ஓ டாபர் ஓடுங்க பார்க்குறியா?
அதற்கல்ல, என் அந்தரங்க காதலை சாருமதி ஒரு ஒட்டியாளம் வேண்டும் என்று கேட்டான்.
வேற என்ன ஒட்டியானம்?
அதற்கு சேட்டு கடைக்காரர் அடையாளம் வேண்டும் என்று நிர்வகித்தார்.
ஆ
அதற்கு சாருமதி ஏற்று போய் அவன் வீட்டில் விட்டேன்.
டே அதனால தான் அந்த சேட்டுக்கடைக்கார அம்மா வச்சு ராவி ராவி செஞ்சானா, திருப்பி திருப்பி செஞ்சானா.
அடையாளம் அருமையா செய்வானே, பிரமாதமாக.
டே உன்ன மாதிரி ஒரு ஆள் இருந்தா போதும், நான் எல்லாருக்கும் ஜாலியாக இருக்குண்டா.
ஏண்டா
சரி பரவாயில்ல இருக்கட்டும். அவன் எங்கே போட்டா அப்புறம் கூப்பிடு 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 போயிட்டு போறான்.
தாகம் அருந்துவதற்காக சென்றிருக்கிறான்
ஆ அதான் வந்துட்டா. டேய் நீ எல்லாருக்கும் ஒரு கதை சொல்றடா, பரவாயில்ல வரட்டா.
சாரு.
ஏ அவனை போ சொல்லு.
போடா, ஏய்
எப்போ எப்போ?
மேகங்காரு கையில மின்னல் அடிக்கையில டுகுடு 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 டுகுடு.
போடா.
சரி வரட்டா. ஐயோ ஐயோ
என்னடா ராஜா, ஏ குட்டி,
ஆ யா தலை சுத்துது தலை சுத்துது.
என்னப்பா? ஏன்பா? ஏன்
நான் திருப்பதி போனதில்லை, திருத்தணி போனதில்லை, திருவண்ணாமலை போனதில்லை.
சரி, ஏன்பா
அந்த மலைலாம் பார்த்தா என் தலை சுத்து வந்துடும்.
இப்ப எந்த மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கலை, ஒரு குன்றை பார்த்து விட்டேன்.
ஐயோ ஐயோ,
ஐயோ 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 ஹரிராம ஹரிராம ஹரிராம.
மாதச்சார்
இது போல முதல்ல சொன்ன போயிருப்பேன்ல.
என்ன வார்த்தை பேசுனாங்க, நாகரிகமே தெரியல அந்த பொறம்போக்குக்கு.
நாவடக்கம் இல்லாத.
சீ.